அதாவது இந்து அறநிலையத்துறையின் வேலை என்ன, கோயில்களின் பணம் எப்படி பராமரிக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை. அதாவது கோயில்கள் பொது சொத்து, அதாவது மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் மன்னர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தவை. இப்போ மன்னர்கள் கிடையாது, மக்களாட்சி. அதனால் மக்களாட்சியின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த கோயில்கள் இயங்க வேண்டும். இதுதான் அடிப்படை ஒரு விஷயத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படி மன்னராட்சி இருக்கும்போது மன்னர்கள் கோயில்களை பராமரித்தார்களோ, அதில் இருக்கக்கூடிய வரவு செலவுல இருந்து எல்லாத்தையும் மன்னர் சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரி தான் பார்த்துக்கிட்டாரு. இப்ப மன்னர் கிடையாது, மக்கள் தான் மன்னர்கள். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசாட்சி அவர்களின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி அந்த அதிகாரிகள் அந்த கோயில் வருமானங்களை மேற்பார்வை பார்க்கிறார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மேற்பார்வை பார்க்கிறார்கள், கண்காணிக்கிறார்கள்.